இப்போ வந்து மேடம் வந்து ஒரு உதாரண ஜாதகம் போட்டு எக்ஸ்பிளைன் பண்ண போறாங்க. எல்லாருமே உங்களோட ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தையும் போட்டு எப்படி கர்ம நட்சத்திரம் கண்டுபிடிக்கிறது, அதுக்கான முழு ஜாதகத்தையும் எப்படி ஆய்வு பண்ணி பரிகாரம் சொல்றதுன்றதை சொல்ல போறாங்க.
ம் ம்
ஓகே, ஒரு ஜாதகம்
ஓகே. ஸோ நம்ம இந்த ஜாதகர் ஆண் ஜாதகரா பெண் ஜாதகரா?
ஆண் ஜாதகம்
ஆண் ஜாதகர். ஓகேங்களா? இவர் வந்து எட்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்துல பிறந்திருக்காரு. எயிட் தேர்ட்டி ஏஎம் சென்னை. சரிங்களா? ஸோ இவருக்கு உண்டான பலன்களை நம்ம பார்க்கலாம் இப்போ.
பலன்களை கர்ம நட்சத்திரப்படி ஆய்வு பண்ணி போட போறாங்க.
சரிங்களா? ஆமா
எல்லாருமே நோட் பண்ணிக்கோங்க. ஒவ்வொருத்தர் தான் ஒரு ஒரு ஜாதகமும் போடலாம்.
ஆமா.
உங்களுக்கும் தெளிவான முறையில போடுங்க, நான் படிக்கிறேன்.
ம். ஸோ இவருக்கு அஸ்வினில கிரகங்கள் கிடையாது, பட் பரணியில இருக்குங்க. பட் திருவாதிரையில இருக்கு. ஸோ நான் திருவாதிரை வந்து சொல்றேன், நான் அந்த கர்ம நட்சத்திரத்தை சொல்றேன்.
ஆ இப்போதைக்கு
அது வந்து ஆ காமனா இருக்கு. இதை நீங்க அதை கட் பண்ணாலும் நார்மல் காமன். சரிங்களா?
ஓகே,
திருவாதிரையில ஒரு கர்ம நட்சத்திரம் இருந்து என்ன பலன் கொடுக்குது?
என்ன பலன்? ஓகே,
ஆமா. இப்போ வந்து இந்த அஸ்வினியில மேஷத்துல அஸ்வினி நட்சத்திரம் கர்ம நட்சத்திரம் சொல்லிட்டேன் இல்லையா? அது மாதிரி மிதுனத்துல திருவாதிரை வந்து கர்ம நட்சத்திரம். ஸோ இந்த ஜாதகருக்கு திருவாதிரையில ஒரு கர்ம நட்சத்திரம் இருக்கு. சுக்கிரன் வந்து திருவாதிரையில இருக்காரு. சரிங்களா?
வேற மேடம் மற்ற
ஆ அதை சொல்றேன்.
ஒன்று கர்ம நட்சத்திரம் மட்டும் பார்க்கணும்.
கர்ம நட்சத்திரம் மாத்திரம் நான் இப்ப சொல்றேன்.
மார்க் பண்ணிட்டீங்க.
அதற்குண்டான இப்ப வந்து சுக்கிரன் வந்து இங்க இவருக்கு திருவாதிரையில இருக்காரு.
தீர்வு. ஓகே,
ஓகேங்களா? ஸோ நான் சொன்னேன் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரங்கள் கர்ம நட்சத்திரங்கள் சொன்னோம். இவருக்கு மற்ற நட்சத்திரங்களும் இருக்கு. இப்ப நான் லைனா வரும்போது ஒரு நட்சத்திரம் போட்டு உங்களுக்கு பலன் சொல்றேன். ஏன்னா எல்லா நட்சத்திரம் போட்டு சொன்னா வந்து நான் டைம் பத்தாது.
சூப்பர். ஆமாம்,
ஆமா ஆமா. ஸோ நான் மற்ற நேயர்களுக்கும் நான் வந்து பலன் சொல்லணும் இல்லையா? ஸோ நான் ஒரு நட்சத்திரம் போட்டு அதுக்குண்டான பலன் நான் சொல்றேன். இப்போ திருவாதிரை வந்து மிதுன ராசியில இருக்குது. திருவாதிரை நட்சத்திரம் எங்க இருக்குது? மிதுன ராசியில இருக்கு. மிதுன ராசியில் உள்ள நட்சத்திரம் தான் மிதுன ராசியில மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் மூன்று.
இல்லை மேடம், நீங்கள் எல்லாருக்கும் சொல்லிடுங்க, எல்லாருமே கமெண்ட் பண்ண சொல்லலாம்.
ஆ
அவங்க அவங்களுக்கு எந்தெந்த இடத்துல கிரகம் இருக்குன்றத.
ஆ சரி, அப்ப நான் வந்து சொல்லிடுறேன். இப்ப வந்து மேஷத்துல வந்து ஆ அஸ்வினி, ரிஷபத்துல மிருகசீரிஷம், ஆ மிதுனத்துல திருவாதிரை, கடகத்துல ஆயில்யம், சிம்மத்துல பூரம், ஆஹ் கன்னியில அஸ்தம், சரிங்களா?
சூப்பர். அஸ்வினி
துலாத்துல சித்திரை, விருச்சிகத்துல அனுஷம், தனுசில் உள்ள மூன்று நட்சத்திரங்களும் கர்ம நட்சத்திரங்களை, மூலம், பூராடம், உத்திராடம் மூணும் கர்ம நட்சத்திரங்கள். சரிங்களா? மகரத்துல அவிட்டம், ஆஹ் கும்பத்துல பூரட்டாதி, மீனத்துல உத்திரட்டாதி. சரிங்களா? Okay, right. So இவைகள் கர்ம நட்சத்திரங்களாக செயல்படும். சரிங்களா? இப்போ நான் இந்த இந்த ஜாதகருக்கு சுக்கிரன் திருவாதிரையில் இருக்காரு. ஸோ சுக்கிரன் அவருடைய ஜாதகத்துல என்ன கர்ம பலன் வாங்கி வந்திருக்காரு நான் பாக்குறேன். சரிங்களா? ஸோ நேயர்கள் வெயிட் பண்ணுங்க.
ஸோ இந்த ஜாதகர் பிறந்த நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். சரிங்களா? இவங்க சந்திரன் பரணியில இருக்காரு, பரணி நட்சத்திரம். இவர் தேய்பிறை சப்தமி திதியில பிறந்திருக்காரு. ஸோ இவருக்கு கடகமும் தனுசும் தீசூன்ய வீடுகளாக வரும். சரிங்களா? கண்டம் நாமயோகத்துல பிறந்திருக்காரு. என்னங்க சார்?
ஸ்டாப் போட்டுருவோம்.
ஆ சரி சரி.
ஏகப்பட்ட பாக்கி.
இது வந்து திதிசூன்யமாக வரும். ரைட்டுங்களா? இவர் பிறந்த நாமயோகம் கண்டம் நாமயோகம். சரிங்களா? ஸோ இந்த ஜாதகருக்கு சுக்கிர பகவான் வந்து திருவாதிரையிலிருந்து, ஏன்னா இந்த ஜாதகர் சுக்கிரன் வந்து யோகியாக செயல்படுவார், உப யோகியாக செயல்படுவார். ஸோ இவர் வந்து திருவாதிரைங்கிறது இவங்களுக்கு வந்து அதிக பாதிப்பை இந்த ஜாதகருக்கு கொடுக்காது. சரிங்களா? இப்ப நான் சொல்லிட்டேன் எல்லா ஜாதகம் கர்ம நட்சத்திரம், ஆனா சில குறிப்பிட்ட அன்பர்களுக்கு அது அதிக பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு நான் சொன்னேன்.
சூப்பர். நேர்களே, இதுதான் அந்த சீக்ரெட்டு. இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு
ஆஹ் சோ சொல்றீங்களா? சோ வந்து நம்ம ஒவ்வொருத்தோட ஜாதகம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். எல்லாருக்குமே இது பொருந்துமா? பொருந்தும், அப்படி பொருந்தாது. இப்போ வந்து உங்க ஜாதகத்துக்கு வந்து இது நான் சொல்ல இந்த ரூல் பொருந்தாது. சரிங்களா? அதுக்கு உங்க ஜாதகத்தை பார்த்து தான் நான் சொல்ல முடியும். எல்லாரோட ஜாதகம் டிஃப்ரெண்டா இருக்கும். சொல்லுங்க. ஆனா இந்த கிரகம் இந்த கர்ம நட்சத்திரம் என்ன பாதிப்பு ஏற்படுத்தும்ங்கிறது நான் வந்து சொல்றேன்.
ஓகே
அது வந்து கெட்டிருந்தா இந்த பாதிப்பை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்தே தீரும்.
கொடுத்துருவோம்.
ஆமா, அது வந்து மிக மிக கடுமையான பாதிப்பை கொடுத்தே தீரும்.
இப்ப இந்த ஜாதகத்துல வந்து அது இல்லை, கேட்டுக்கோங்க.
ஆமா, அதுக்கு வந்து விதி விலக்குகள்னா அந்த யோகம் உபயோகம் கரணம் அங்கு தொடர்பு ஏற்படும் போது.
இப்ப கடகத்துல எது கிரகம் இருக்குன்னு சொன்னீங்க.
ஆமா, கடகத்துல உங்களுக்கு சூரியன் ஆயிலத்துல இருக்கு, அதுவும் ஒரு கர்ம நட்சத்திரம் உங்களுக்கு. ஆமா ஆமா, அது நான் அப்புறமா வந்து பார்க்கும்போது சொல்றேங்க. நான் எல்லா ஃபுல் பலன் இதுல போட்டா வந்து இதாயிடும். ஸோ ரைட்டுங்களா? ஸோ இப்ப திருவாதிரை ஒருத்தருக்கு வந்து இப்ப இந்த ஜாதகரை பொறுத்தவரை அவங்களுக்கு வந்து இந்த பாதிப்பை ஏற்படுத்தாது. சரிங்களா?
கிட்டத்தட்ட ஒரு நானூத்தி ஐம்பது ஐநூறு பேர் பக்கம் பார்த்துட்டு இருக்கீங்க.
ஆ சரி சரி.
லைக் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். லைக் பண்ணிட்டு எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஆமா, எல்லாரும் பாக்குற அன்பர்கள் ஆஹ் லைக் ஆஹ் கமெண்ட் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அது நம்ம இன்னும் நிறைய விஷயத்த உங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஏதுவாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு இன்னும் நீங்க உங்க உங்களுக்கு வந்து உங்களுக்கு தான் அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா வந்து இது வகுப்புல நடத்த வேண்டிய விஷயங்கள் இதெல்லாம்.
கண்டிப்பா.
இதை வந்து நம்ம வந்து நேயர்களுக்கு கொடுக்குறோம். சரிங்களா? அவங்க வந்து வாழ்க்கையில நல்லா இருக்கட்டும், அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மோட்சம் கிடைக்கட்டும், அவங்களுக்கு ஒரு அவங்க தோஷம் எல்லாம் விலகட்டும், அவங்க நல்லா இருக்கணும்னு அந்த அந்த ஒரு நல்ல எண்ணத்துலதான் நம்ம இவ்வளவு விஷயத்த நம்ம ஷேர் பண்றோம்.
அடுத்து வந்து
சரிங்களா? அடுத்ததாக ஆஹ் அடுத்ததாக நம்ம ரிஷபத்தை பத்தி பாத்துக்கலாம். சரிங்களா?